நம்ம கார்ட்டூன் சேனல் வழங்கும் நான் காணும் கனா நீயா. நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன இது, இந்த டைரக்டர் அம்மா நமக்கு மண்டையில் டை அடிச்சு விட்டு இள வயசு பொண்ணு மாரி வச்சுருக்காங்க. என்னைய சின்ன பொண்ணு மாமியார்னு சொன்னால் நம்புவீங்களா நீங்கள் வியூவர்ஸ்? ஆ, என்ன பண்ணுறது, இன்னைக்கு தான் கடைசி எபிசோடா, அதுலையாவது கொஞ்சம் அழகாக காட்டியிருக்காங்களே, பரவாயில்ல பரவாயில்ல. கையில் அந்த கேமராவை கொடுத்துப்புட்டு எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு என் பேரண்டி சொல்லி கொடுத்தான். அதனால தான் புது கெட்டப்பில் எப்படி இருக்குன்னு ஃபோட்டோ எடுக்க போகிறேன். உங்களுக்கும் இந்த கெட்டப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வயசானாலும் வழக்கு ஸ்டைலு கறி நடிக்கிறாக்காய். ஏய் எவடி அவ என் பேச்சுக்கு எசப்பாட்டு கொடுத்து வாந்தி எடுக்கிற மாதிரி சொல்லுது. என் மூஞ்சி என்ன பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கு. வர்றேன், எதா அவன் இவளா தான் இருப்பா. அழகா இருந்தா பொறுக்காதே அம்மா. ஐயா, இதை இப்படியே விட்டா சரி வராது. ஏட்டி என்னட்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏட்டி என்னட்டி இது, ஏதோ வாத்து கூற மாதிரி குவாக் குவாக்னுட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அழகா வந்தா பொறுக்காதே.
இது என்னடா இது அழகுக்கு வந்த சோதனை? ஏன் அத்தை கிழவி, உனக்கு என்னதாண்டி பிரச்சனை?
பிரச்சனையா? நான் அழகா இருக்கேன்னு அங்க என்னைய வர்ணிச்சுக்கிட்டு நான் போட்டோ எடுத்துட்டு இருக்கேன், நீங்க வாந்தி எடுத்துக்கிட்டு என்ன கிண்டல் பண்றியா?
ஐயோ அத்தை கிழவி, இப்போ வேற புரியாம நிலமை புரியாம நானே வயிற்ற புரட்டிக்கிட்டு வாமிட்டு வந்துட்டு இருக்குன்னு இருக்கேன். ஏன்டி இப்படி கொடுமைப்படுத்துற?
ஆமா, கண்டத்தையும் திங்க வேண்டியது, அப்புறம் வயிறு சரியில்லை வாய் சரியில்லைன்னா என்ன அப்புறம் பண்றது?
அடியே லூஸ் அத்தை கிழவி, எனக்கு எதை தின்னுட்டு வாந்தி எடுத்தா கூட தெரியுமேடி, எதுவுமே திங்கலை நான். எது சாப்பிட்டாலும் என் வயிறு செரிச்சிரும். இது செரிக்காம என்னைய உச்சரம் வாங்கிக்கிட்டு இருக்கு, என்னன்னே தெரியலையே.
என்ன சொல்றா இவ? டவுட்டா இருக்கே.
அத்தை கிழவி, ஏதாவது வைத்தியம் இருந்தா சொன்னேன்.
இப்போ கண்டிப்பா அதான் தான் இருக்கும். இங்க வாடி.
இந்தா வைத்தியச்சி வந்துட்டா. ம், என்ன இந்த கிழவி பார்த்துக்கிட்டு இருக்கு?
கேட்டி
என்ன பாம்புக்கு பல்லு முளைச்ச மாரி இப்படி அனகொண்டா சிரிப்பை காட்டுது? ஏன் அத்தை கிழவி என்னாச்சு?
கேட்டி, நீ அம்மாவா போறடி.
அம்மாவா? ஆல்ரெடி ஆயிட்டனே.
அடியே மண்டு, இப்போ நீனு முழுகாம இருக்க.
மூழ்காமையா? ஏய், நம்ம என்ன தண்ணி குழியா இருக்க? நான் தரையில தானே இருக்கேன், அப்புறம் எப்படி மூழ்க முடியும்? மூழ்காம தான் நிற்பாங்க.
என்ன இது, நம்ம என்ன சொன்னாலும் இந்த அத்தை கோவப்படும். இப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஏட்டி நினச்சி பாரு நல்லா.
அட்ட ஆமாம் அத்தை கிழவி, ஆமாம் அத்தை கிழவி.
ஆ, ராக்காயி வீட்டுக்கு ஒரு சின்ன ராக்காயி வரப்போறா.
ம், இவ்வளோ நாளாக பேத்தி வேணும் பேத்தி வேணும்னு கத்திக்கிட்டு இருந்தல்ல, அதான் கடைசி எபிசோடில் உனக்கு பேத்தி வர நியூஸ் கிடச்சிருக்கு, சந்தோஷம்.
இங்கே பாரு, எந்த வேலையும் நீ செய்ய வேணாம், போய் உட்காந்து தூங்கு.
ஆ சரி அத்தை கிழவி, இப்போ மட்டும் என்ன வேலை நான் செய்கிறேன்?
பாடி.
ஓகே நண்பர்களே, எங்கள் காம்பினேஷன் இந்த நான் காணும் கணானியால் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். அடுத்த தொடர் கதையில் பார்க்கலாம். மறக்காமல் அடுத்து புதுசாக வரப்போகிற ஆனந்திங்கிற தொடர் கதையை தொடர்ந்து பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. நான் காணும் கனா நீயா ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் தொடரும்.
அண்ணா
மீனாட்சி.
கேட்டி அண்ணோ, இந்த கடலை விட நம்ம நட்பு ரொம்ப பெருசுன்னு நம்ம வாழ்ந்து காட்டணும்டி.
வாழ்ந்து காட்டணுமா? அதெல்லாம் தேவையில்லை. நம்ம நட்பை பற்றி நமக்கு தெரியும். நம்ம நட்பை பிரிக்க யாரால முடியும்?
அது வேணா உண்மைதான். அதே போல் நீ என்னைக்கும் மறக்கக்கூடாது, உன்னோட பொண்ணு என் பையனுக்கு தான்.
ஆஹா, அதெல்லாம் மறக்க மாட்டேன். அப்போ என் பொண்ணு உன் வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா என்னை விட அவ தானே உனக்கு முக்கியமானவன் இடவையா?
ஏய், இந்த உலகத்தில் எனக்கு எல்லாத்த விடையும் என் அண்ணத்தை மட்டும் தாண்டி பிடிக்கும்.
நட்புக்கு இலக்கணமாய் வருகிறார்கள்.
ஆனந்தி புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில்.
நம்ம கார்ட்டூன் சேனல் வழங்கும் நான் காணும் கனா நீயா
உடன் வழங்குவோர் ஆனந்தி புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில். மற்றும் பேய் வீடு ஸ்பெஷல் எபிசோட் நம்ம கார்ட்டூன் சேனல் பிளேலிஸ்டில் கண்டு மகிழவும்.
தொடர்கிறது.
தேவி இங்கே தான் இருக்கா, ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதான்.
தேவி தேவி.
ம், யார் அது? ஓ நீங்களா? சொல்லுங்கள்.
தேவி, அது வந்து
என்னங்காச்சு சொல்லுங்கள். ஏன் உங்கள் அம்மா வீட்டு வாடகை தரலன்னு ஏதாவது கேட்டாங்களா? நாங்கள் தான் வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டோமே, வாடகை எல்லாம் கொடுத்துட்றோன்னு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் காசு தான் இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். எங்கள் அம்மா இறந்ததுனால எங்களால் எதுவும் பண்ண முடியல. நான் பார்ட் டைமாக ஜாப்புக்கு போயிட்டுருக்கேன், கொடுத்துருவேன் கண்டிப்பாக. உங்கள் அம்மா கிட்ட மட்டும் கொஞ்சம் டைம் கேளுங்க, எங்களை அசிங்கப்படுத்திடாதீங்க. எங்கள் அம்மா இருந்திருந்தா எங்களுக்கு இந்த நிலைமையே இல்லையே.
ஐயையோ, என்னங்க நான் ஏதோ சொல்ல வந்து நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லைங்க, நான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பரவாயில்ல சீக்கிரமாக கொடுத்துட்றேன். உங்கள் அம்மா அப்புறம் எதனா பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, எங்கள் அம்மா எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறேன் நம்புங்க.
ம் சரிங்க. வேறு என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க,
அது ஒரு லவ் மேட்டரு. என்ன இது இப்படி கோவப்படுது அந்த பொண்ணு? என்ன சொல்லலாம்? ஐயோ தைரியம் வர மாட்டேங்குதே. ஐயோ ஐயோ ஐயோ, நான் சிரிப்பு தாங்க முடியலையே. ஐயோ என்னடா இந்த பொண்ணு எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கு? நான் கூட கோவப்படணும்னு பார்த்தேன். அப்போ ஈஸியாக சொல்லிடலாம் போலையே. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிடலாம்ல. நிறுத்துங்க நிறுத்துங்க, நானே சொல்லுறேன். நீங்களேவா? அப்போ நம்ம லவ் பண்ணுற விஷயம் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்க போலையே. என்ன அது ஜீவா பையன் என்னைய லவ் பண்ணுறான், அவ்வளோதானே? இது என்னடா அடுத்த ஷாக்கு? அட என்ன இப்படி ஷாக் ஆகுறீங்க? உங்கள் ஃப்ரெண்டு ஜீவாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வரீங்க அப்படி தானே? ஐயோ இந்த பொண்ணு யாரையும் லவ் பண்ணலன்னு நினச்சி இந்த பொண்ணை லவ் பண்ணலான்னு பார்த்தோம். சரி சரி, ஆல்ரெடி ஏமாந்து நிறையா அடி போட்டிருக்கோம். இந்த பொண்ணு அது சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம எதுக்கு வேற லவ்க்குள்ளே போந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு. நமக்குன்னு ஒரு பொண்ணு இந்த கடவுளை எழுதாமையா வச்சிருப்பாரு, பார்த்துக்கலாம். எப்பயும் சந்தோஷமா இருடா சந்தோஷே. என்ன நில்லுங்க, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட ஒன்று சொல்லணும், சொல்லாமல் அப்படியே போறீங்க. இனி என்னத்த சொல்ல, நீங்களே சொல்லுங்க. சந்தோஷம்னு பேரை தான் வைக்கிறோம், சந்தோஷமா இருக்க முடியல. என்ன இவரு அவரு பேசாம வந்தாரு சொன்னாரு போறாரு. சரி நம்ம ஜீவா கிட்ட சொல்லிடலாம். என்ஜாய் பண்ணுங்கடா ஜீவா. ஜீவா ஜீவா ஜீவா. ம் யாருமா? தேவியா? ஆ ஆமாங்க ஆண்டி. என்னம்மா என்ன வந்திருக்க? ஆண்டி ஜீவாவை பார்க்கணும். அவன் ஆல்ரெடி உன்னால தாம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீ அவளை வெறுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ எனக்கு தெரியல. நான் என் பையன் உன்னை மனசார விரும்புகிறாம்மா. ஆண்டி எனக்கு அது தெரியும், இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை சொல்லான்னா அவனை வர சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இரு, நானே கூப்பிட்றேன். ஏய் ஜீவா ஜீவா வாடா. ஆ என்னம்மா இப்போ தானே கிளம்புனேன், அதுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டு. ஆ என்னது தேவி வந்திருக்கா? தேவி வா, தேவி வா உட்காரம்மா. என்னம்மா நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்டு வந்தா. என்ன மரியாதை என்ன மரியாதை பாத்தியா தேவி? அதை விடுங்க ஆண்டி. ஆண்டி நீங்கள் போய் காஃபி போட்டு எடுத்து வரீங்களா? நான் அதுக்குள்ளே பேசிடுறேன். ஓ அப்படியா, சரி சரி. டேய் பார்த்து ஒழுங்காக பேசு, கிளப்பி விட்டுறாத. ஆ என்னம்மா என்னன்னு சொல்லிட்டு போயேன். ம் அதெல்லாம் அவன் பேசுவா, நீயே கேட்டுக்கோ. வா எப்படி டீ ஸ்ட்ராங்கா லைட்டா? ஆண்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே போட்டு வாங்க, பாவம் பையன் பயந்துட போகிறான்.
அதுவும் சரிதான். என்ன தேவி, என்ன நடக்குது இங்கே? தேவி சொல்லு தேவி. சொல்ல போகிறேன், நீ ஆனால் நம்புவியான்னு தெரியலையே. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன நான் கேட்டேன், ஒன்றுமே கேட்கலையே உன்கிட்ட. ஐயோ மரமண்டு மரமண்டு. என்ன தேவி திடீர்னு வந்து பேசுகிற, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன். என்ன ஆச்சு? ஏய், எல்லாம் நல்ல விஷயம் தான்டா. நல்ல விஷயமா என்ன? மறுபடியும் ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் வாங்கிட்டியோ? இது வருஷம் வருஷம் நடக்கிறது தானே, இதை சொல்ல தான் வீட்டுக்கு வருவேன். ஒருவேளை அதே தானா? நான் கூட வேற என்னமோன்னு நினச்சேன். ம் போ, வேற என்னமோன்னு நினச்சேன்னா என்ன நினச்சேன்? ம் அதை எங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறது? காலம்பூரா உன் பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீனும் புரிஞ்சிக்க மாட்டேற. எங்கள் அண்ணன் வீடு செஞ்ச தப்புக்கு எங்கள் மேலே கோபமாக இருந்தேன், அது சரி. இப்போ என்ன பண்ணுறது? எப்படியோ ரோசி பேசி ஃப்ரெண்ட் ஆகிட்டேன், சரி அதுவே போதும். நீ எதோ ஏதோ பேசி மறுபடியும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கலைச்சிக்க வேணாண்டா ஜீவா, அப்படியே சாதாரணமாக இரு, பேசிக்கலாம். என்ன என்ன சிரிக்கிறேன்? ஏய், நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வேகமாக பேசிட்டடா. ஐயோ சாரி தேவி, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி நேராக பேசிட்டு கேட்டுடுச்சு போல, மன்னிச்சிரு. நான் எதுவும் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்காத. நான் லூசு, நீ எதுக்கு எதிர்பார்த்தியோ அதுக்கு ஓகே சொல்ல தான் நான் வந்தேன். அடியாத்தி என்ன இது, நீ ஏன் அப்படி சொல்கிற? கிண்டி பார்த்துக்கிறேன். ஆ வலிக்குதே. அண்ணா ஆமாண்டா ஜீவா, இது வரைக்கும் உன்னை கஷ்டப்படுத்துனதுக்கு சாரி. I love you. இப்போதான் பசங்களை பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. அப்படியே சந்தோஷமா எப்பயும் வாழட்டும். நண்பர்களே, இது வரைக்கும் இந்த நான் காணும் கனா நீயா தொடர்கதைக்கு ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிம்மா. மேலும் புதுசாக ஆனந்திங்கிற தொடர்கதை அடுத்து புது எபிசோட்ஸோட ஸ்டார்ட் ஆக போகுது. அது இந்த வீடியோஸ் மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு வேலை இருந்ததுனால இந்த கதையை கண்டினியூ பண்ண முடியல, நிறைய லேக் ஆனிச்சு. எங்களால் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயும் வீடியோஸ் க கண்டினியூஸாக போட முடியாதனால ஒரு டச் இல்லாமல் போயிடுச்சு. அந்த தொடர்கதை அப்படி இருக்காது, கண்டிப்பாக கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். மறக்காமல் நம்ம கார்ட்டூன் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஆரம்பித்து எங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. எங்களுக்காக ஏறத்தாழ இப்போ ஒரு எட்நூற்றி எண்பது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம் நண்பர்களே, தொடங்குறப்ப நான் காணும் கனா நீ தொடர்கதையில் என்னைய வச்சு தான் ஹீரோயினாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஹீரோயின் எல்லாம் எங்கள் அம்மா தான்.
ஏய் சும்மா இரு. என்ன பண்ணுறது, உங்களுக்கு அம்மா கேரக்டர் தானே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நம்ம கார்ட்டூன் சேனலில் தொடர் கதைகள் வர இருக்குது, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம் நண்பர்களே, இதே கேரக்டர்லேருந்து இந்த பேரில் இருந்தது ரொம்ப போர் அடிச்சிருச்சு. நாங்கள்லாம் புதுசாக புது பேரோட புது கடையோட வரோம். நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவளிக்கணும். என்ன பூமாரி, கரெக்டு தானே? ஆ ஆமாம் ஆமாண்ணே. விவர்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வர தொடர் கதைக்கு ஆதரவு அளிங்க. அப்புறம் என்ன, எல்லாரும் வந்தாச்சு இல்லை? குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துருவோம் கடைசியா. ம் எல்லாம் வந்தாச்சு இல்லை? ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
அடி பாவிங்களா, இந்த கதையில் கொஞ்சமாவது சிரிப்பு கட்டிக்கிட்டு சுவாரஸ்யமாக போனதே என்னால் தாண்டி. இப்படி விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனியாக ஃபோட்டோ எடுக்கிறீங்களே, இந்த ஃபோட்டோ விளங்குமா?
ஐயோ, நாம சின்ன பொண்ணாக்காம மறந்துட்டோமா? ஏக்கா சாரிக்கா, வாக்கா.
அடி பாவிங்களா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? என்னை விட்டுட்டு இப்படி குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்களே.
அக்கா இதை எடுக்கவே ஆரம்பிக்கலக்கா.
நீ வாயை மூடுறா, அக்காவை மறந்துட்டல.
அக்கா நீ தாக்கா நம்ம ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ட். சொல்ல போனா நீ தாக்கா ஹீரோயின்.
ம் ம் அந்த பையன் இருக்கட்டும். ம் எல்லாம் ஜோடி சேர்ந்துருச்சுங்க. நம்ம எங்கே நம்ம ஜோடி கூட போய் நிற்போம்.
அக்கா ஏங்கா உருண்டே இருக்க, கொஞ்சம் போசதான் கூட.
ம் இந்த பாரு இப்போ சின்ன பொண்ணு ஸ்டைல. ஆ டரடரட்டா.
அனைவருக்கும் நன்றி.
அடுத்த தொடர்கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.